வணக்கம், நான் உங்க தேவதர்ஷினி. இந்த யூடியூப் சேனல் மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். பன்னிரு திருமுறைகளிலே பனிரெண்டாவது திருமுறையாக இருக்கக்கூடிய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த பெரிய புராணத்திலிருந்து திருமலை சிறப்பு என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்களையும் அதனுடைய பொருளையும் பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நம்ம சென்ற பதிவுல இந்த திருமலை சிறப்புல முதல் பத்து பாடல்களை பற்றி பார்த்தோம். இன்னைக்கு இந்த பதிவுல பதினோராவது பாடல்ல இருந்து நம்ம பார்க்க போறோம். இந்த முதல் பத்து பாடல்கள்லயுமே இந்த திருக்கைலாய மலையினுடைய சிறப்பு, அழகு, பெருமை இதெல்லாம் பத்தி ரொம்ப அழகாக வர்ணனையோடு சொல்லி இருக்கின்றார் சேக்கிழார் பெருமான். இதை தொடர்ந்து பதினோராவது திருப்பாடல்ல இருந்து இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். நெற்றியின் கண்ணர் நாற்பெரும் தோழர் நீரணி மேனியர் அநேகர் பெற்றமேல் கொண்ட தம்பிரான் அடியார் பிஞ்ஞகர் தன் அருள் பெறுவார். மற்றவர்க்கெல்லாம் தலைமையாம் பணியும் மலக்கையில் சுரிகையும் பிரம்பும் கற்றைவார் சடையான் அருளினால் பெற்றான் காப்பது அக்கயிலை மால்வரைதான். நெற்றி கண்ணும் நான்கு பெரும் தோள்களும் திருநீறு பூசிய மேனியும் காளை ஊர்த்தியில் எழுந்தருளக்கூடிய சிவபெருமான், அந்த சிவபெருமானுக்கு அடியவர்களாகி அந்த எம்பெருமானுடைய அருளை பெற்றுவிட வேண்டும் என்கிறதுக்காக பலரும் காத்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான மலை இந்த திருக்கைலாய மலை. இந்த சிவபெருமானுடைய அடியார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தா, எம்பெருமானுக்கு தினமும் திருப்பணி செய்யக்கூடியவர், கையில் உடைவாள் பிரம்பு ஏந்தி கொண்டிருப்பவர், சிவபெருமானுடைய திருவருளை முழுவதுமாக பெற்ற நந்தி தேவர். அந்த நந்தி தேவர் காவல் செய்யக்கூடிய அற்புதமான மலை இந்த திருக்கைலாய மலை. கையில் மான் மழுவர், கங்கை சூழ் சடையில் கதிரிளம் பிறை நரும் கண்ணி ஐயர் வீற்றிருக்கும் தன்மையினாலும் அளப்பரும் பெருமையினாலும் மெய்யொளி தழைக்கும் தூய்மையினாலும் வென்றி வெண்குடை அனபாயன் செய்ய கோல் அபயம் திருமணத்தோங்கும் திருக்கைலாய நீள் சிலம்பு. இந்த திருக்கைலாயம் அப்படிங்கிற ஒரு பெரிய மலை, இதுல சிவபெருமான் எவ்வளவு அழகாக வீற்றிருக்கின்றார் அப்படின்னா, தன்னுடைய இடக்கையில் மானும் வலக்கையில் மழுவும் ஏந்தி கொண்டு அந்த நீண்ட சடையிலே கங்கைக்கு ஒரு கரை கட்டி விட்டது மாதிரி அந்த தூய்மையான வெண்மை நிறமுடைய நல்ல ஒளி வீசக்கூடிய மூன்றாம் பிறை சந்திரனை தன் திருமுடியில் சூடி இருக்கின்றவர், நல்ல மணம் வீசக்கூடிய கொன்றை மாலையையும் சூடி இருக்கக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் தானே விரும்பி வீற்றிருக்கக்கூடிய மலை இந்த திருக்கைலாய மலை.
வெண்குடையுடைய செங்கோல் ஏந்திய சோழருமான அனபாய குலோத்துங்க சோழ மன்னரினுடைய மனம் போல ஓங்கி நிற்கக்கூடியது இந்த திருக்கயிலாய மலை. அன்னதன் திரு தாழ்வரையின் இடத்து இன்ன தன்மையன் என்று அறியா சிவன் தன்னையே உணர்ந்து ஆர்வம் திளைக்கின்றான் உன்னாரும் சீர் உபமன்ய முனி. இப்படிப்பட்ட சிறப்பான இந்த திருக்கயிலாய மலையில அந்த மலையின் அடிவாரங்கள்ல எல்லாம் நிறைய முனிவர்கள், நிறைய சித்தர்கள், இந்த மாதிரி ஞானிகள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக உட்கார்ந்திருப்பாங்க. இவர்களுக்கு நடுவில் ஒரு உன்னத ஞானியாக இருக்கக்கூடியவர் உபமன்யு முனிவர். இந்த உபமன்யு முனிவர் யார் அப்படின்னு பார்த்தா புலி முனிவர், அதாவது வியாக்கிரபாத முனிவர், அவருடைய புதல்வன், மகன். இந்த உபமன்யு முனிவரும் நல்ல சிவபக்தியில் திளைத்தவர். யாராலையும் அறிய முடியாத சிவபெருமானுடைய தன்மையினை முழுவதுமாக உணர்ந்து அந்த பக்தியினுடைய ஆர்வத்திலேயே திளைத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அடியார் இந்த உபமன்யு முனிவர். இந்த உபமன்யு முனிவரும் இந்த திருக்கைலாய மலையினுடைய அடிவாரத்துல இருக்கார். யாதவன் துவரை கிரையாகிய மாதவன் முடிமேல் அடி வைத்தவன், பூதநாதன் பொறுவரும் தொண்டினிற்கு ஆதியந்தமில்லாமை அடைந்தவன். துவாரகைக்கு தலைவராக இருக்கக்கூடிய கண்ணபிரான், அந்த கண்ணபிரானினுடைய திருமுடி மீது தன்னுடைய திருவடிகளை வைத்து சிவதீட்சை கொடுத்தவர். எல்லா உயிர்களுக்கும் நாதராக இருக்கக்கூடியவர் சிவபெருமான். அவருடைய திருவருள் தொண்டினருக்கு ஆதி அந்தமே இல்லை அப்படிங்கிறத மிக சிறப்பாக உணர்ந்து அந்த எம்பெருமானுடைய திருவடிக்கு எப்போதும் திருத்தொண்டு செய்யக்கூடிய ஒரு மிக பெரும் பேறு பெற்றவர் இந்த உபமன்யு முனிவர். அத்தர் தந்த அருட்பார்க்கடல் உண்டு சித்தமார்ந்து தெவிட்டி வளர்ந்தவன் பத்தராய முனிவர் பல்லாயிரவர் சுத்த யோகிகள் சூழ இருந்துழி. இந்த உபமன்யு முனிவர் குழந்தையாக இருந்தபோது அவர் அழுத போது இறைவன் தந்த அருள் பாற்கடலை பருகி வளர்ந்தவர். இதைத்தான் ஒன்பதாம் திருமுறையில திருப்பல்லாண்டுல சேந்தனார் பெருமானும் சொல்லி இருக்கின்றார். பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் அப்படின்னு. அப்படி இந்த உபமன்யு முனிவர் குழந்தையா இருக்கும் போது அழுகும் பொழுது சுவாமி பாற்கடலையே கொடுக்கின்றார். அந்த பாற்கடலை பருகி வளர்ந்தவர் இந்த உபமன்யு முனிவர். அந்த பக்தர்களாக இருக்கக்கூடிய முனிவர்கள், பல்லாயிரக்கணக்கான சுத்த யோகிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த திருக்கைலாய மலையில் உபமன்யு முனிவரும் அமர்ந்திருக்கின்றார்.
அங்கன் ஓரொளி ஆயிர ஞாயிறு பொங்கு பேரொளி போன்று முன் தோன்றிட துங்க மாதவர் சூழ்ந்திருந்தாரெல்லாம் இங்கிது என்கொல் அதிசயம் என்றனும். ஒரு சமயம் இந்த முனிவர்கள் எல்லாரும் சேர்ந்து வேதம், வேதாந்தம், சித்தாந்தம் இதை பத்தி எல்லாம் ஆராய்ச்சிகள் செய்துகிட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு பேரொளி, ஒரு ஆயிரம் சூரியன் சேர்ந்து வருவது போல ஒரு மிகப்பெரிய பேரொளி அந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு. இத பார்த்த உடனே மத்த முனிவர்கள் எல்லாம் ரொம்ப வியப்படைஞ்சிடுறாங்க. உடனே இந்த உபமன்யு முனிவர் கிட்ட வந்து, இவ்வளவு பெரிய பேரொளி வருதே, இந்த ஒளிக்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த முனிவர்கிட்ட கேக்குறாங்க. அந்தி வான்மதி சூடிய அண்ணல் தாள் சிந்தியா உணர்த்தம் முனி தென்திசை வந்த நாவலர் கோன் புகழ் வன்தொண்டன் எந்தையார் அருளால் அணைவான் என. இந்த முனிவர்கள் எல்லாம் வந்து உபமன்யு முனிவர் கிட்ட அந்த ஒளிக்கான காரணத்தை கேட்கும் போது உடனே அந்த உபமன்யு முனிவர் மதிசூடிய சிவபெருமானை நினைத்து தியானிக்கின்றார். அதோடு அந்த பேரொளிக்கான காரணத்தையும் தெரிந்து கொள்கின்றார். அப்புறம் அந்த முனிவர்களை எல்லாம் பார்த்து, எம்பெருமானுடைய திருவருளாலே இந்த திருக்கையிலையில இருந்து தென் திசையை அடைந்து திருநாவலூரில் தோன்றி வளர்ந்த வன் தொண்டன் என்கின்ற சுந்தரமூர்த்தி மீண்டும் எம்பெருமான் திருவருளால் இங்க திரும்பி வந்துகிட்டு இருக்காரு, அதுதான் இந்த பேரொளி அப்படின்னு சொல்றாங்க. கைகள் கூப்பி தொழுதெழுந்து அத்திசை மெய்யில் ஆனந்த வாரி விரவிடச் செய்ய நீள் சடை மாமுனி செல்புலி ஐயம் நீங்க வினவுவோர் அந்தனர். அந்த பேரொளியினுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னது மட்டும் இல்லாம அந்த பெரிய சடையுடைய அந்த உபமன்யு முனிவர் உடனே எழுந்து தன்னுடைய கைகளை தலைக்கு மேல் குவித்து கண்ணீர் மல்க வேண்டி வணங்குகின்றார். இந்த ஆனந்த கண்ணீரோடு அந்த பேரொளியை பார்த்து கும்பிடுகின்றார். இத பார்த்த உடனே மத்த முனிவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன குழப்பம். அதையும் இந்த உபமன்யு முனிவர்கிட்டயே கேட்கிறாங்க. என்னன்னா, சுவாமி, நீங்க மிகப்பெரிய ஞானியாச்சே, சிவபெருமானுடைய தாமரை மலர் போன்ற அந்த திருவடிகளை தவிர வேறு எதையும் வேறு எவரையும் வணங்காத நீங்க இந்த பேரொளியை பார்த்து கண்ணீர் மல்க வணங்குகிறீங்க அப்படின்னா இந்த பேரொளியினுடைய காரணம் என்ன, இந்த பேரொளிக்கான சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கள் எல்லாரும் உபமன்யு முனிவர் கிட்ட கேட்கிறார். சம்புவின் அடித்தாமரை போதலால் எம்பிரான் இறைஞ்சு ஆயித்தென் என தம்பிரானை தன் உள்ளம் தழீயவன் நம்பி ஆரூரன் நாம் தொழும் தன்மையன் அப்படின்னு சொல்றார். அதாவது இந்த முனிவர்கள் தங்களுடைய சந்தேகத்தை உபமன்யு முனிவர் கிட்ட கேட்கிறாரு இல்லைங்களா, அதுக்கு அவர் சொல்றாரு, இங்க இருக்கக்கூடிய அந்த பேரொளி பிழம்பாக திகழக்கூடியவர் வேறு யாரும் கிடையாது, தம்பிரானான சிவபெருமானை தன் உள்ளம் முழுவதும் தழுவிக்கொண்டவர். அவர் பேரு நம்பி ஆரூரர், நாம் வணங்கும் தன்மையுடையவர் அப்படின்னு சொல்றார்.
என்று கூற இறைஞ்சி இயம்புவார் வென்ற பேரொளியார் செய் விழுத்தவம் நன்று கேட்க விரும்பும் நசையினோம் இன்று எமக்கு உரை செய்து அருள் என்றதும். மேலே சென்ற இந்த பேரொளியை பற்றி உபமன்யு முனிவர் சொன்னதை கேட்டு மற்ற முனிவர்களும் அந்த ஒளி வரக்கூடிய திசையை பார்த்து கைகள் கூப்பி வணங்கிக் கொள்கின்றார்கள். அப்புறம் அந்த உபமன்யு முனிவரை பார்த்து, எங்களுடைய உள்ளத்தை எல்லாம் கவர்ந்த இந்த பேரொளி வடிவமாக இருக்கக்கூடிய நம்பி ஆரூரனுடைய தவ பெருமையை, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்க கேட்கணும்னு விரும்புறோம். அதனால தாங்களே அருள் கூர்ந்து அவருடைய வரலாற்றை எங்களுக்கு சொல்லுமாறு கேட்கிறோம் அப்படின்னு உபமன்யு முனிவர்கிட்ட இந்த முனிவர்கள் எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறார்கள். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை உபமன்யு முனிவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லவும் ஆரம்பிக்கின்றார். இதுவரைக்கும் இந்த இருபதாவது பாடல்ல இருக்கக்கூடிய பொருள். இனி வரக்கூடிய பதிவுகள்ல உபமன்யு முனிவர் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றை இந்த பாடல் மூலமாக எப்படி சொல்றார், அந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தேவதர்ஷினி. இதுவரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. திருச்சிற்றம்பலம்.